ரெண்டு குழந்தையில ரெண்டு குழந்தையுமே எனக்கு அப்படியே நான் இப்படி பார்க்குறேன், யார் என் குழந்தைன்னு எனக்கு தெரியவே இல்லை. ரெண்டுமே நல்லா குண்டா இருக்கு, நல்லா கலரா இருக்கு. எனக்கு டவுட், என் குழந்தை இவ்வளோ கலரா இருக்கா அப்படின்னு. அப்புறம் டோக்கன் நம்பர் இருந்தது. அந்த டோக்கன் நம்பர் வந்து அவன் கையிலயும் இருந்தது. அதை பார்த்துட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்லி பேபி ஆஃப் மோனிகா அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தாங்க. அவனை கையில வாங்கும் போது எனக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம். ஆஹ் எப்படி சொல்றது, எனக்கு கண்ணுல இருந்து தண்ணி வந்துச்சு. அதான் சொல்லுவாங்களே ஆனந்த கண்ணீர் சொல்லுவாங்கல்ல, லைக் அந்த மாதிரி கண்ணுல இருந்து ஊத்துது எனக்கு தண்ணி. என் குழந்தைய நான் முத முத கையில வாங்கும் போது. ஏன்னா அவன் என்னை மட்டும்தான் நம்பி வந்திருக்கான் இந்த உலகத்துக்கு, அவன் என்னை மட்டும் தான் நம்பி வந்திருக்கான்னு சொல்லி அவனை வாங்கிட்டு நானும் அழுகுறேன், எங்க அம்மாவும் அழுகுறாங்க. ஸோ அந்த டைம் கூட ஜெய்சன் தள்ளி போயிட்டான். நாங்க அழுகுறோன்றதை எனக்கு ஆறுதல் கூட சொல்ல தள்ளி போயிட்டான். அதுக்கப்புறம் அவங்க அண்ணன் அண்ணி அவங்க அக்கா வந்திருந்தாங்க. வந்து குழந்தைய பார்த்தாங்க. அவங்க அம்மா வீடியோ காலில் பார்த்தாங்க, குழந்தைய பார்த்துட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் யாரும் வரல. அதுக்கப்புறம் ஒருத்தர் கூட நான் மூணு நாள் ஹாஸ்பிட்டலில் இருந்தேன், ஒருத்தர் கூட ஹாஸ்பிட்டலுக்கு வரல. எங்கள் அப்பாவும் எங்கள் அம்மாவும் தான் கஷ்டப்பட்டாங்க அப்போயும்.